தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி என்ன சொல்?
பாதுகாப்பா எங்கண்ணா இருக்கு பாதுகாப்பு? ஏர்னதுல இருந்து இங்க வந்து இறங்குறவன நீ என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் வீட்டுல சொன்னா நீ ஏன் அங்க போற, நீ ஏன் இங்க போற, நீ ஏன் அத்தனை அந்த மாதிரி.
தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி என்ன சொல்கிறீங்க?
பாதுகாப்பா எங்கண்ணா இருக்கு பாதுகாப்பு? ஒரு பொண்ணு நைட் நேரம்னு இல்ல, பகல்ல கூட தனியா வர முடியாது. நான் லாஸ்ட் வீக் ட்ரெயின்ல வந்தேன். ஒருத்தன் ட்ரெயின் ஏறினதுல இருந்து இங்க வந்து இறங்குறவன நீ என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு பாதுகாப்புனா நாங்களும் தேட முடியும். எவன் தானா பாதுகாப்பு தருவான் எங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் மட்டும் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு எல்லாம் சொல்றீங்கல்ல. இப்போ பொண்ணுங்கன்னு இல்லை, நான் பசங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. நிறைய இடத்துல பசங்களுக்கே நிறைய டார்ச்சர் நடக்குது. பொண்ணுங்களுக்கு பாதுகாப்புங்கிறது ஒண்ணு. வெளிநாட்டுல எல்லாம் ஒரு பொண்ணு ஒருத்த பாக்குறதுக்கே அவ்வளவு பயப்படுறான். ஏன்? அங்கெல்லாம் தண்டனை அவ்வளவு கடுமையா இருக்கு. இங்க பார்த்தாலும் நீ பாத்துட்டு போறியா, பாத்துட்டு போ, என்ன வேணா பண்ணிட்டு போ, உனக்கு நான் தண்டனை கொடுக்க மாட்டேன், உன்னை நான் உள்ள வச்சு வாய்தா மேல வாய்தாவா இழுத்து அந்த பொண்ணு செத்தே போயிடும். நீ வாய்தா மேல வாய்தா இழுத்து நீ சந்தோஷமா வெளில வந்துருவ. நாங்க எங்க போறது அப்புறம் சொல்லுங்க?
அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கலான்னு சொல்கிறீங்க?
ஸ்பாட்ல சாவடிக்கணும்.
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி முகரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
நான் வெளிநாட்டுல எல்லாம் ஒரு பொண்ணை பார்த்தாலே வெட்டுறானுங்க. இங்க வெட்ட சொல்லுங்க, ஒருத்த வெட்ட மாட்டான். அது அவங்க பிரச்சனை, நமக்கு என்ன வந்துச்சு மயிரே போச்சுன்ட்டு போயிட்டு தான் இருக்கானுங்க.
அப்போ கடுமையான தண்டனைங்க கொடுக்கணும்.
ரொம்ப கடுமையா கொடுக்கணும். தண்டனைன்னு கிடையாது. நான் எவன் கையில மாட்டான்னு கல்லால் அடிச்சு சாவடிக்கணும். நான் எதுக்கு நான் வெயிட் பண்றாங்க? உன் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்து உனக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னா நீ விடுவியா? விட மாட்டல்ல. அடுத்தவன் பொண்ணுனா மட்டும் உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா
சூப்பர்,
சொல்லுங்க? நான் எனக்கு ஆதங்கம், நான் அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நான் எப்படி நான் முடியும்?
கரெக்ட் தான்.
பொண்ணுங்கன்னு இல்லை, நான் பசங்களுக்கு இப்ப நானே நிறைய பசங்களையுமே பார்த்தேன். பாதுகாப்பு வந்து பொண்ணுக்கு தான் பையனுக்கு தான் இல்லை. உனக்கு ரத்தமும் சதையும் இருக்க மாதிரி எனக்கும் ரத்தமும் சதை, உனக்கு உடலமைப்பு இருக்க மாதிரி எனக்கும் உடலமைப்பு தான் இருக்கு. உனக்கும் ஆபத்து வருது, எனக்கும் ஆபத்து வருது. ஆனா உன்னோட ஆபத்து கம்மியா இருக்கு, என்னோட ஆபத்து அதிகமா இருக்கு. நான் எங்க போய் சொல்லுவேன்? வீட்டுல சொன்னா நீ ஏன் அங்க போற, நீ ஏன் இங்க போற, நீ ஏன் அத்தனை அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ற, நீ ஏன் இத்தனை மணிக்கு வெளில போற, எதுதானே எங்களுக்கு ரூல்ஸ்? எங்களுக்கு மட்டுமே ரூல்ஸ் போடுறீங்களா? உங்களுக்கு எல்லாம் ரூல்ஸே கிடையாதா? பண்ற பசங்களை கேக்குறேன், எல்லா பசங்களையும் தப்பு சொல்லல. ஒரு சில பேர் இருக்கானுங்க ரொம்ப எச்சத்தனமான வேலை எல்லாம் ஒரு சில பேர் பண்றாங்க. அவங்களெல்லாம் என்ன நான் பண்றது? இப்ப நீங்களே சொல்லுங்க, நீங்களே ஒரு ஜென்ஸா இருந்து நீங்க சொல்லுங்க.
அப்போ இரவு நேரத்தில் பெண்கள் தனியாக நடமாட முடியலன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, நான் ஐடில ஒர்க் பண்றேன். எனக்கு நைட்டு 1 மணிக்கு தான் ஷிஃப்ட் முடியுது. 1 மணிக்கு என்னால என் கேப்ல வர முடியல. என் கேப் டிரைவர் என்ன தப்பா பாக்குறாரு. நான் என்ன பண்ண முடியும்?
ஓ,
பாதுகாப்புங்கிறது கிடையவே கிடையாது. தண்டனை கடுமையாக தான் இங்க குற்றங்கள் குறையும்.
கிடையாது. இது அரசாங்கத்தை குறை சொல்றீங்களா இல்லை சட்டங்கள் சரியா இல்லைன்றீங்களா?
அரசாங்கம் கிடையாது. வீட்டுல முதல்ல ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ திட்டும் போது எதுக்கு பொண்ணுங்களை பேஸ் பண்ணி எல்லா வார்த்தையும் திட்டுறீங்க? வீட்டுல நீ என்ன சொல்லி தெரியும் அதுதான் வெளியில வரும். ஒரு பையன்கிட்ட நீ வீட்டுல வந்து இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணாதன்னு நீ சொன்னனா அவன் வெளியில வந்து அந்த மாதிரி தானே இருக்க போறான். வீட்லயே நீ வந்து உன் ஒய்ஃபையே திட்டுறனாலும் உன் ஒய்ஃபை திட்டும் போது ஒரு பொண்ணு பேரை சொல்லி திட்டினா அவனுக்கு என்ன வரும்? அவன் அடுத்தது வெளியில வந்து ஒரு பொண்ணை பார்த்தா அப்படிதான் திட்ட சொல்லுவான். பொன் ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு இல்ல வெளியில போறதோ எங்களோட உரிமை. அதை தடுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் யாரு? எங்களுக்கு மட்டுமே ரூல்ஸ் போடுறீங்களா? உங்களுக்கு எல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையாதா?
அப்போ அரசும் கோர்ட்டும் வந்து இது கடுமையான தண்டனைகளை கொண்டு வரணும்.
கண்டிப்பா கொடுத்தாதானே வரும். பலனே இல்லாம நீ வந்து புண்ணிய தேடுனா எப்படி கிடைக்கும்? கிடைக்காதுண்ணா அது.
ஓகே.